எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சபரி டூரிசம். இப்போ நான் பார்க்க போகிறது தருமபுரி பற்றி. வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். தருமபுரி தலை சிறந்த ஒரு விவசாய பூமி. தருமபுரி பார்த்திங்கன்னா தருமபுரியில் வந்து ஒகேனக்கல் நீர் போகுது, ஒகேனக்கல் போகுது, பாலாறும் லைட்டாக டச் ஆகுது. அதாவது இயற்கை சூழல் கொண்ட ஒரு மா மாவட்டம் தருமபுரி. தருமபுரியில் ஊர் பார்க்கலாம். தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, பென்னாகரம், அரூர், ஒகேனக்கல், தீர்த்தமலை, வத்தல்மலை, தோப்பூர் கணவாய், கொட்டாம்பட்டி, நத்தம், அண்ணா நகர், சாலமேடு, அப்புறம் நெருப்புரை, இயற்கை சூழல் கொண்ட ஒரு மாவட்டம் பார்த்தீங்கன்னா தருமபுரி. தருமபுரி அதிகம் விவசாயம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நெல் நெல் விவசாயம் அதிகம் பண்ணுவாங்க. நெல் விவசாயம், பேடி, ராகி, பல்சஸ், அதாவது லென்டில்ஸ், சோயா பீன்ஸ், பீன்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பருத்தி, சர்க்கரை, அதாவது சுகர் கேன், கரும்பு அதிகம் உற்பத்தி பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இளநீர் அதிகம் உற்பத்தி பண்ணுவாங்க, இளநீர், தேங்காய். அதேமாதிரி பார்த்திங்கன்னா தருமபுரியில் முக்கிய ஒரு விவசாயம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிள் அதிகமாக விவசாயம் பண்ணுறதுல முக்கியமான இது ஒரு ஒரு மாவட்டம். இப்போ அதிகமாக மாம்பழம் உற்பத்தி பண்ணுறது கிருஷ்ணகிரி, சேலத்துக்கு அடுத்தபடியாக தருமபுரி அது மாம்பழம் பெல்ட்டு சொல்லலாம். அதாவது காலப்பாடி மாம்பழம் மாம்பழம் தருமபுரி மாம்பழம் ரொம்ப ஃபேமஸானது. அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வத்தலமலை, தீர்த்தமலையில் மிளகு விவசாயம் பண்ணுவாங்க. மிளகு, பெப்பர் அதிக இயற்கை விவசாயம் கொண்டது ஒரு மாவட்டம் வந்து தருமபுரி. தருமபுரியில் பார்த்தீங்கன்னா அதிக பார்த்தீங்கன்னா வண்டல் மண், கரிசல் மண் அந்த மாதிரி தான் இருக்கும். செம்மண் ரொம்ப குறைவு. தருமபுரி மிக சிறந்த விவசாய ஒரு பூமி. அதிகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரும்பு அதிகமாக இருக்கும். கரும்பு அதிகமாக, அது மாதிரி அதிக என்ன கால்நடை விவசாயம் பார்த்தீங்கன்னா பசுமாடு அதிகமாக வளர்ப்பாங்க, ஆடுகள் அதிகமாக வளர்ப்பாங்க, கோழி அதிகமாக வளர்ப்பாங்க. அதிகமாக ஆடு மாடு கோழி வளர்க்குறது முன்னணி வகிக்கும் மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி சொல்லலாம். யார் யாருக்கு தருமபுரி மாவட்டம் பிடிக்குமோ, விவசாயம் பிடிக்குமோ, மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism ninety five மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.